என் அன்பு தங்கமே, உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன் மனதில் நினைத்து கொண்டு இப்பொழுது இந்த வராகி என் கையை நீ தொட்டிருக்கின்றாய். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன்னுடைய விருப்பத்தில் பாதியையாவது அம்மா நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கின்றாயோ அது உன் கைகளில் கிடைப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் நான் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் பிள்ளை, நீ இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்கள், இத்தனை நாளும் என் முன்னால் நின்று நீ வேண்டிய உன்னுடைய விருப்பங்கள் என்று இவை எல்லாவற்றையும் உனக்கே உரித்தானதாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா கால நிலையிலும் என் பிள்ளைக்கென உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அந்த நினைவினால்தான் இப்பொழுது என் முன்னால் நிற்கிறாய் என்று நீ சொல்வது எனக்கு புரிகின்றது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் உனக்கு இருந்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வந்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ இப்பேற்பட்ட ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று சிலர் விரும்பியதனால் அந்த நிலையை நீ அடைவதற்கு கூடாது, நாம் எப்படியும் நம் வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும் என்று நீ நினைத்தாயல்லவா? உன்னுடைய அந்த துணிச்சல், இவர்கள் நினைத்தது போல நம் வாழ்க்கை மோசமாக மாறிவிடக் கூடாது என்று நீ நினைத்த உன்னுடைய அந்த எண்ணம்தான் இன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்கள் உனக்கு சாதகமாக இல்லாமல் போனதனால்தான் இத்தனை பிரச்சனைகளும் உனக்கு வந்தது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? சந்தர்ப்பங்கள் எப்படி இருந்தாலும் இனிமேல் நீ அதை உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்பதில் துணிவோடு இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கே உரித்தானதாக அதை மாற்றிவிட எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கியவர்களும் இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது என்று உன்னை வாழ்க்கையை விட்டு ஒதுக்க நினைத்தவர்களும் நிச்சயமாக ஒரு நாள் மனம் வருந்துவார்கள். எதனால் நாம் இப்படி ஒரு கஷ்டத்தை இவர்களுக்கு கொடுத்தோம் என்று, இதை விட பல மடங்கு கஷ்டம் நம்மை தொடர்ந்து வருகிறதே என்று சொல்லி நிச்சயமாக வேதனைப்படத்தான் போகின்றார்கள். என் குழந்தையே, நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு மட்டுமே சொந்தம் என்று கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் செய்கின்ற இந்த தவறுகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அவமானம், நீ பட்ட தோல்வி இவை எல்லாவற்றையும் நீ நினைவில் கொண்டிருக்கின்றாயல்லவா? இத்தோடு அப்படியே உன் வாழ்க்கையையும் நீ நடத்தி கொண்டு வா. என்றென்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. உனக்குள் இருக்கின்ற இந்த அவமானம், உனக்குள் இருக்கின்ற இந்த ஒரு வெறி உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்த்தும். ஒரு நாளும் உன்னை விட்டு விடாது. நீ நினைத்ததை விடவும் உனக்கு சிறப்பான பல விஷயங்கள் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நீ விட்ட கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பிருந்ததா என்று சிந்தித்தாயல்லவா? நிச்சயமாக இல்லை. உன்னுடைய கண்ணீர் துளிகளை அவர்கள் வேடிக்கையாகத்தான் பார்த்தார்கள். நீ சிந்துகின்ற ஒவ்வொரு துளியுமே அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இப்படி ஒரு நிலை உருவாகாமல் உன் வாழ்க்கையை இனிமேலாவது நீ பார்த்து கொள்ள வேண்டும். இனி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக எதிர்கொண்டு விட வேண்டும். என் தங்கமே, அம்மாவின் கையை தொடும் பொழுது உனக்குள் ஏற்பட்ட ஒரு உணர்வு, நிச்சயமாக என்னால் அந்த உணர்வை உன்னிடத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் நடத்துவேன் என்று உன் கண்களில் தெரிந்த அந்த கருணை அம்மாவின் கண்களிலும் தெரிய வேண்டும் என்று நீ யோசித்தாயல்லவா? நிச்சயமாக அத்தனையையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கே உரித்தானதாக கொடுக்கின்றேன். நீ கேட்டது அத்தனையும் உன் வாழ்க்கை என்று அம்மா புரிந்து கொண்டேன். அதனால் இனி எதுவும் உனக்கு கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன். இந்த நேரம் இப்படியே நிற்காது, நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். எப்படி உன்னுடைய கஷ்டங்கள் உன்னிடத்திலிருந்து நீங்காமல் இப்படியே நின்று கொண்டிருந்ததோ அதுபோல உன்னுடைய சந்தோஷமும் உன்னை விட்டு நீங்காமல் நின்று கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீருக்கும் கவலைக்கும் இனிமேல் வேலை இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்திற்கு இனி நீ வேலையை ஆரம்பித்து விடு. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான பல நல்ல விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ கேட்ட வாழ்க்கை உன் கைகளில் அழகாக கிடைக்கும். எண்ணற்ற திருப்பங்களை நீ சந்தித்தாய். எண்ணற்ற மாற்றங்களை உன் வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்தாய். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை யார் வேதனைப்படுத்தினாலும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் நீ சென்று கொண்டிருந்தாய்.
என் பிள்ளையே, மனதில் நாம் தோன்றுகின்ற எல்லா விஷயங்களையுமே உடனடியாக செய்து விடுவது கிடையாது. அப்படி நாம் நமக்கு தோன்றுகின்ற எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல எதுவுமே நடந்து விடாது என்பதுதான் உண்மை. நீ இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்திலிருந்து உன் மனதுதான் உனக்கு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எண்ணியது போல நம் வாழ்க்கை மாற வேண்டும் என்ற சிந்தனை மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கான முயற்சிகளையும் நீ எடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்ற வேண்டும் அல்லவா? எண்ணங்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கட்டும். இந்த வாழ்க்கை நீ கேட்டதை உனக்கு நிச்சயமாக கொடுக்கட்டும். அதற்கு உன் மனது எப்பொழுதும் என்னை நோக்கி இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காகவும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்தே தீரும். துன்பத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷத்தை உனக்குள் கொண்டு வா. நான் கொடுப்பதும் அப்பொழுதுதான் உனக்கு என்னவென்று புரியும். கேட்டோம் கிடைக்கவில்லை என்று சொல்கிறாய், ஆனால் அம்மா நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறேன். இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற விஷயம் என்ன, வித்தியாசங்கள் என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்று போல என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கவில்லையே என்று வருந்தாதே. இனி நடக்கப் போவது அத்தனையும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். எண்ணற்ற திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் உருவாகும். வராகியை நம்பியதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வராகி இருந்து நடத்துவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தோன்றும். நீ வாழாத வாழ்க்கையை இனிமேல் நிச்சயமாக வாழ்வாய். உனக்காக அம்மா அதை உன் கைகளில் கொடுப்பேன். கேட்ட விஷயங்களையும் எதிர்பார்த்த திருப்பங்களையும் உன் வசமாக்கி நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நொடி என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். அம்மாவின் கையை தொடுவது என்ன சாதாரணமான காரியமா? அதையும் மீறி என் கையை நீ தொடுகிறாய் என்றால் உனக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிக பெரிய வரம் என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது எந்த துன்பத்தையும் தாண்டி வாழாமல், எல்லா கஷ்டங்களையும் கடந்து வராமல் நீ நின்று அதனை எதிர்கொண்டு வெற்றி பெற்று வெளியே வா. நான் இருக்கின்றேன் உன்னை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அரவணைக்க. அம்மா நடத்துவேன் என்ற உன்னுடைய நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே.
அம்மாவின் அரவணைப்பை நீ பெற்றுக்கொண்ட பிறகு வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் அது உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை வாழ்க்கையானால் நிச்சயமாக இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். என்றென்றும் தெய்வத்தின் அன்பையும் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். என்றும் என் அன்பை பெற தயாராக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.